ஹலோ, வாங்க ஒரு பூஸ்ட் பர்பி பார்ப்போம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு பால் மாவு எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கடைசி ஊற்றுறது. இந்த அஞ்சு பாக்கெட்டு பூஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதை உடச்சி போட்டுக்கிடுவோம். முதல்ல கடலை மாவு அதில் போட்டுக்கிடுவோம். போட்டு கலந்து வச்சுக்கிடுவோம். கடலை மாவு போட்டாச்சு. இது அரை கப்பு பால் மாவு அதையும் போட்டாச்சு போட்டாச்சு. இதை என்ன செய்கிறோம், இந்த பூஸ்ட்டை போட்டுக்கிடுவோம். உடச்சி வரேன். இந்த கொட்டி வச்சுருக்கேன் பூஸ்ட்டு அஞ்சு பாக்கெட்டையும் உடச்சி போட்டிருக்கேன். இதை அதில் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இது எண்ணெய் ஊற்றி கலக்குவோம். எண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். ஒரு கலந்து வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிறோம். கலந்து வச்சுட்டு பார்ப்போம். கலந்துட்டேன். கலக்கியாச்சு. எல்லாத்தையும் கலக்கி வச்சுருக்கேன். கட்டி கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுருக்கேன். பார்ப்போம். அது கரைஞ்சிரும். ஒன்று ரெண்டு கிடக்கும் சின்ன சின்னதாக. அது கரைஞ்சிக்கிறோம். வரேன். இப்போ இது இப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சீனி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு காய்ச்சுவோம். இந்த வரேன் வரேன் சீனி போட்டு வச்சுருக்கேன். கரையட்டும். நல்லா கொதித்து நல்லா ஒரு அழகான ஒரு கம்பி பதம் மாதிரி வரணும். நல்லா வந்த உடனே நல்லா கொதிக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு கம்பி பதம் வந்த பிற்பாடு நம்ம இதெல்லாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றி கிண்டுறோம். அப்புறம் கிண்டிக்கிட்டு இருக்கா அப்படி இருக்க அப்புறம் கடைசியில் ஒன்றோ ரெண்டோ டீஸ்பூன் ஒரு நெய் போட்டுக்கிடுவோம். ட்ரெயில நெய் போட்டு வச்சுருக்கேன். நல்லா கொதி கொதிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிச்சிடணும். ஒரு நூல் பருவம் வந்துடணுன்னா இதை நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே நம்ம கரைச்சி வச்ச மாவில் கடலை மாவு, பால் மாவு, பூஸ்ட் பொடி போட்டு எண்ணெயில் கலந்து வச்சுருக்கோமா, கொதிக்கட்டும். அதான் கொஞ்சமாக பதமாக இருந்துச்சுன்னா பார்க்கலாம். சீராக எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. கொதிக்கட்டும். ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. அப்படி பார்த்தாலும் தெரியும். பார்ப்போம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாவை ஊற்றி கிண்டுறோம். வாரேன் வாரேன் ஊற்றிட்டேன். கிண்டிக்கிட்டே பூஸ்ட் பர்பி செஞ்சு பார்ப்போம். அதை அப்படியே சட்டியை வச்சு இது பண்ணணும். இந்த கடலை மாவு வேகணும்ல, அதனால் அடி பிடிக்காது இருந்தாலும் என்ன நல்லா கலந்துருக்கோம் கலந்துருக்கோம் அடி பிடிக்காது. இருந்தாலும் நம்ம கிண்டி விடாமல் இருக்கக்கூடாது, கிண்டி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா சரி வராது. சிறுகத்தான் வச்சுருக்கேன். ரொம்ப பொறுமையாக கை விட்டாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கட்டி ஆயிரும். அப்புறம் நம்ம நெய்யை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதோட இறக்கி ட்ரேயில் ஊற்றிடணும். வாரேன், நான் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாவு கரைச்சோம்னா அந்த எண்ணெய் தான் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அது உள்ளே இருக்கிற கடலை மாவு பால் பொடி போட்டோம்ல, அதனால் பிடிச்சாலும் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரே கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம். லேசாக தீ வச்சுருக்கேன், கறி போகும். அதனால தான் கொஞ்சமாக தீ வச்சிட்டோம்னா லேசாக சும்மா பட்டு படாமல் எரிஞ்சுக்கிருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். நான் கண்டிப்பாக நெய் போட்டாகணும், அதுதான் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நெய்யை போட்டுக்கிடுவோம். நான் நெய்யை போட்டு வச்சுருக்கேன். இந்த நெய்யெல்லாம் உள்ளே இழுத்த பிற்பாடு சரியாக இருக்கும். நம்ம இறக்கி ட்ரேயில் ஊற்றிட வேண்டியது.
நெய் போட்டு வச்சுருக்கேன். இதில் ஊற்றிடுவோம். இறக்கி ஊற்றி வெட்டி ஆறவும் வெட்டிக்கிட்டு பார்ப்போம்.